ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஜாதிக்காய் எடுத்துக்கலாம். ஜாதிக்காய்ன்றதை இங்கிலீஷில் நட்மெக்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆன்லைனில் கூட ஈஸியாக கிடைக்குது. ஒரு காய் எடுத்துக்கலாம். ஒரு அம்மியில் கொஞ்சமாக தண்ணி தடவி இதை நல்லா வந்து உரசிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உரசினிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். இல்லைன்னா நம்ம அப்படியே கூட உரசிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற இடத்துல வச்சு உரச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உரசிக்கணும். உரச உரச இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இந்த மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. தண்ணி லைட்டாக சேர்த்து சேர்த்து உரச்சிக்கோங்க. இந்த ஜாதிக்காயை வச்சு நம்ம நிறைய ரெமெடிஸ் பார்க்குறோம். வயிறு பிரச்சனைகள், இந்த மாதிரி உடம்பு வலி, கை கால் வலி, இதுக்கு எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் சமைக்கிற பொருளையே ஒரு ஜஸ்ட் ஒரு சிட்டிக்கை போல் போட்டோம்னா நல்லா வந்து பசிக்கும்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இதை வச்சு நம்ம போட்டிருக்கோம், நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா உரசிக்கிட்டு இன்றைக்கி வந்து நம்ம மூட்டு வலிக்காக ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு, கை கால் வலி, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு உடம்புல வந்து எலும்புகள் இடத்துல வந்து வலிக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா உரசி கொஞ்சம் இந்த மாதிரி உரசிக்கிட்டு அப்புறமா தண்ணி மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட் வரும் இல்லைங்களா, இதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ இல்லை ஸ்பூன்லேயோ எடுத்துக்கோங்க. இதை ஒரு சின்ன கிண்ணத்தில் அப்படியே மாற்றி எடுத்துக்கிட்டு அப்புறமா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு தடவை நீங்கள் செய்யும்போது இப்படி கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு மூட்டு வலியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உரசிக்கோங்க. இடுப்பு வலினா எவ்வளோ வந்து தேவையோ, எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்த ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம உரசிக்கணும். இப்போ இதை நல்லா உரசியாச்சு. இது நமக்கு தேவையான அளவுக்கு உரசிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து, கிண்ணத்தில் எடுத்த அப்புறமா அடுப்பு மேலே ஒரு தவாவோ இல்லை ஏதாவது ஒரு சூடாக இருக்கிற பொருளோ இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே அந்த கிண்ணத்தை வச்சு ஜஸ்ட்டு வந்து சூடு பண்ணுங்கள். நல்லா சூடான அப்புறமா கொஞ்சம், அதாவது மிதமான சூடு, நம்ம வந்து கை தொடுற அளவுக்கு சூடு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு சூடான அப்புறமா இதை எடுத்து வச்சு இதை மூட்டு வலியாக இருந்தால் மூட்டுலேயும், கை கால் உடம்பு இடுப்பு வலி, எந்த இடத்துல முதுகு வலி, எதா எந்த வலியாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பத்து மாதிரி போட்டு நைட்டில் தூங்கிடுங்க. காலையில் அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஒரு நாள்லேயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். எத்தனை நாளைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். No side effects. Side effects இல்லாததுனால நீங்கள் தைரியமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்கள்ன்றது பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். தீராத மூட்டு வலியும் எந்த உடம்பு வலியாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.